Hi, this is Yaro Memes. So இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, 6 மாதத்தில் எக்ஸாம் கிளியர் பண்ண முடியுமா முடியாதா அப்படிங்கிறத பற்றின ஒரு வீடியோ தான். ஸோ அப்போ கண்டிப்பாக ஒரு நிறைய ஷெடியூல் போடுவான். அந்த 6 மாதத்துக்கு எப்படி எப்படி படிக்கணும்னு போடுவான். இந்த இந்த டைம் டேபிள் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக அடிக்கலாம் அப்படின்னு ஏதாவது சொல்லுவான். இல்லை இந்த இந்த புக்கை ரெஃபர் பண்ணால் எக்ஸாம் கிளியர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா இப்போவே இதை அப்படியே பாஸ் பண்ணிட்டு அப்படியே கடையை மூடிட்டு போயிருங்க. ஏன்னா இதை பற்றின எதையுமே இங்கே டிஸ்கஸ் பண்ண போகிறதில்ல. இதுக்கு முன்னாடி ஒரு வருஷம், 2 வருஷம், 3 வருஷம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் ஏன் இன்னும் அதை கிராக் பண்ணல அப்படின்னு பார்த்தா அதுலேருந்து நிறைய விஷயம் நம்ம கற்றுக்கலாம். அதை கற்றுப்போம்ல, அதை வச்சு நம்ம எப்படி இந்த 6 மாதத்தில் எக்ஸாம் கிராக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த 2-3 வருஷமாக எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறாங்கல்ல, இவங்களை பற்றி ஃபஸ்ட்டு பார்ப்போம். இவங்களை வந்து ஒரு 3 கேட்டகரியாக பிரிக்கலாம். Category 1, category 2, category 3. So இந்த ஃபர்ஸ்ட்டு கேட்டகரி பார்ப்போம். இவங்க ஏன் 2 வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணியும் எக்ஸாம் கிளியர் பண்ணல அப்படின்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் இயரில் இவங்க வெறித்தனமாக படிச்சிருப்பாங்க, இருக்கிற எல்லாத்தையுமே படிச்சிருப்பாங்க. என்ன சொல்ல, ஒரு இவங்களை பார்த்தாலே நமக்கே ஒரு பயம் வரும். அதாவது ஃபஸ்ட் இயர்லேயே இப்படி படிக்கானே, இப்போ தான் ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணால் அதுக்குள்ளே இவ்வளோ கவர் பண்ணுறானே, இவங்களாம் ஈஸியாக கிளியர் பண்ணிடுவான் அப்படின்னு நம்ம நினைக்கிற ஒருத்தன் 2 வருஷமாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருப்பான். ஏன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இயரில் அவனுக்கு ரொம்ப கம்மியான மார்க்கில் தான் போயிருக்கும். 0.5, 1 மார்க், 2 மார்க்கில் தான் போயிருக்கும், அல்லது செக்ஷனல் கட் ஆஃபில் மட்டும்தான் போயிருக்கும். இவங்கள்ட்ட கேட்டால் எல்லாருமே அப்படி தான் சொல்லுவாங்க, மெயின்ஸில் போயிடுச்சு, அது வந்து இவ்வளோ மார்க்கில் தான் போச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ரெண்டாவது வருஷம் படிக்கும்போது நிறைய விஷயத்த ஒமிட் பண்ணிடுவாங்க. ஏன்னா நம்ம போன வருஷமே படிச்சிட்டோம், இது தெரியும், அது தெரியும், இது தெரியும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயத்த விட்டுருவாங்க. ஸோ எக்ஸாம் சென்டரில், எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்துருக்கப்போ ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய கன்ஃபியூஸ் ஆயிரும். ஏன்னா இப்போ ஒரு நேஷ்னல் பார்க் படிக்காங்க அப்படின்னா நிறைய ட்ரிக்ஸ் வச்சு படிச்சிருப்பாங்க ஃபஸ்ட் இயர். ஸோ ரெண்டாவது வருஷம் படிக்கும்போது நமக்கு தான் நேஷ்னல் பார்க் தெரியுமே அப்படின்னு சொல்லி அதை விட்டுருவாங்க. ஆனால் எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்துருக்கப்போ அது ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். ஸோ என்ன சொல்ல, நிறைய விஷயம் தப்பாக அட்டன் பண்ணிடுவாங்க. நிறைய கான்செப்ட் எக்ஸாம் ஹாலில் போய் உட்காந்தா யோசிக்கிற மாதிரி இருக்கும், படித்த மாதிரியே இருக்கும், ஆனால் மறந்துடும். ரெகுலர் ப்ராக்டிஸ் இல்லை, நிறைய விஷயத்த ஒமிட் பண்ணதுனால மட்டுமே இந்த குரூப் வந்து ஒரு வருஷம் 2 வருஷம் இன்னும் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ரெண்டாவது குரூப்பு இவங்க என்ன பண்ணியிருப்பாங்க அப்படின்னா, இவங்களுக்கு வந்து நிறைய கான்செப்ட் தெரியும், ஏதாவது ஒரு செக்ஷனில் ரொம்ப பெரிய ஆளாக இருப்பாங்க. மேக்ஸாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், பெரிய ஆளாக இருப்பாங்க. ஸோ என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபேமிலி சுச்சுவேஷனாக இருக்கும், ரொம்ப 0.5 தான் போயிருக்கும். என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஃபேமிலி சுச்சுவேஷனால் இல்லை ஃபினான்ஷியலாக ஏதாவது ரொம்ப தேவை அப்படிங்கிறதுனால ஏதோ ஒரு இன்ஸ்டியூட்டில் போய் ட்ரெயினராக போய் சேர்ந்துருவாங்க. அது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கார்ப்பரேட்டு. ஒரு இன்ஸ்டியூட் அப்படிங்கிறதே மோஸ்ட்லி கார்ப்பரேட் தான். அவங்க இவங்களை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சக்கையாக புழிஞ்சிட்டு தான் வெளியில் அனுப்புவாங்க. அவங்களுக்கு தேவை ஒரு ட்ரெயினர் தான். ஸோ இவனுக்கு என்னென்ன ஆஃபர் பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் ஆஃபர் பண்ணுவாங்க. இவன் அவ்வளோத்தையும் மறந்துடுவான். எல்லாத்தையும் மறந்துட்டு சந்தானம் காமெடி மாதிரி தான், எதுக்கு வந்தோம்னே தெரியாமல் முழு நேர சமயக்காரனாக மாறிட்டானே அப்படிங்கிற மாதிரி முழு நேர ட்ரெயினராகவே மாறிடுவாங்க. அதுவும் இன்னும் ஸ்டூடெண்ட்ஸை ஒரு 100-200 ஸ்டூடெண்ட்ஸை ஃபேஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு கெத்தாக இருக்கும். ஸோ அதிலே அப்படி செட்டில் ஆயிடுவாங்க. 2-3 வருஷம் கழித்து அதை பார்க்கும்போது தான் தெரியும், டேஸ் எல்லாமே போயிருக்கும், 2 வருஷம் 3 வருஷம் கம்ப்ளீட் ஆகிருக்கும், ஆனால் எந்த எக்ஸாமுமே கிளியர் பண்ணியிருக்க மாட்டோம். அப்போ தான் ஒரு கில்ட்டியாக ஃபீல் ஆகும். அதுக்கப்புறம் படிக்க ஆரம்பிப்பாங்க, படிக்கவும் முடியாது. இது ஒரு குரூப்பு.
இதில் இன்னொரு குரூப் இருக்குது. இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த நிறைய வாட்ஸ்அப், டெலிகிராம் இந்த மாதிரி குரூப்ஸ்லலாம் இருப்பாங்க. இவங்க வந்து ஏதோ ஒரு கொஷினுக்கு ஆன்சர் பண்ணவோ இல்லை நிறைய குரூப்ஸ் வச்சு அது குவிஸ் கண்டக்ட் பண்ணவோ பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஸோ இவங்க நிறைய விஷயத்துக்கு ஆன்சர் பண்ணும்போது பிகினர்ஸ்ன்னு இருப்பாங்க இல்லை, அவங்கெல்லாம் ஐயோ சூப்பராக பண்ணுறீங்க, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படிம்பாங்க. அப்போ இவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா, இந்த டயத்தில் இவங்க கீழே இருக்க பிகினர்ஸுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லி இவனுடைய லெவலை இதுக்கு அடுத்த லெவலுக்கு கொண்டு போகவே மாட்டான். அதே மொக்க கணக்கை சொல்லி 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 கொடுத்துட்டே இருப்பான். மொக்க சம்ஸே சால்வ் பண்ணுறதுல இவங்களோட பாதி டைம் வேஸ்ட் ஆயிரும். இவனுடைய அடுத்த லெவலுக்கு இவன் போகவே மாட்டான். அடுத்த எக்ஸாமுக்கு போகும்போது என்ன பண்ணும், நிறைய கான்செப்ட் மிஸ் ஆகிருக்கும். அதனால அவங்களால கிளியர் பண்ண முடியாமல் போயிடுது. அதுக்கப்புறம் தேர்ட் குரூப்பு, இவங்க வந்து ஒரு வித்தியாசமான குரூப்புன்னு கூட சொல்லலாம். ஏன்னா நிறைய விஷயம் தெரிஞ்சிருக்கும். அதனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, டைரெக்டாக நம்ம இன்ஸ்டியூட் ஸ்டார்ட் பண்ணிடலாம், வேறு வழியே இல்லை, ஏன்னா இப்படி சம்பாதிக்கலாமா, அப்படி சம்பாதிக்கலாம், இப்படி சம்பாதிக்கலாம், இப்படி சம்பாதிக்கலாம்னு சொல்லி அவங்களுக்குள்ளே நிறைய யோசனை வரும். நைட்டு படுத்து தூங்கினாலே தமிழ்நாடு முழுக்க நம்மளுக்கு என்ன சொல்ல வேறு எங்கும் கிளைகள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி ஏகப்பட்ட நம்ம கிளைகள் ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி கனவுலாம் வரும். அந்தளவுக்கு இன்ஸ்டியூட்லாம் ஆரம்பித்து நம்ம பெரிய ஆள் ஆகிட்டோம் அப்படிங்கிற ஒரு கனவுக்கு போயிடுவாங்க. ஸோ நிறைய இன்ஸ்டியூட் ஆரம்பிக்கிற மாதிரியும், இல்லை எக்ஸாம்ஸ் அதாவது கொஷின் பேப்பர் செட் பண்ணி நம்ம எக்ஸாம் டெஸ்ட் சீரியஸ் விற்கிற மாதிரியும், இந்த மாதிரியே ஒரு திங்கிங்கில் போயிட்டு போயிட்டு அது எக்ஸாமை ஒழுங்காகவே அட்டன் பண்ணாமல் கிளியர் பண்ணாமல் போயிடுவாங்க. இதுதான் இந்த 3 கேட்டகரி ஏன் இந்த 2 வருஷமாக இவங்க கிளியர் பண்ணலை அப்படிங்கிறதுக்காக. இதெல்லாம் தவிர இன்னும் நிறைய எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ்லாம் இருக்குது. அதாவது ஃபேமிலி ப்ராப்ளம்ஸாக இருக்கலாம், அல்லது நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிரும், அதாவது வேலை கிடைக்கல அப்படிங்கிற விரக்தியில் படிக்காமல் போயிடுவாங்க, வேறு ஏதாவது வேலைக்கு போகணும் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி ஃபேக்டர்ஸும் இருக்குது. ஆனால் மெயின் ரீசன் இது மட்டும்தான். ஸோ எல்லாருக்கும் சொல்கிற விஷயம் என்னென்னா, எதையுமே ஒமிட் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், எதையுமே ஒமிட் பண்ணாதீங்க. இது நம்ம படிச்சிட்டோம் அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. திருப்பி திருப்பி படிக்கும் போது தான் அது நல்ல மெமரைஸ் ஆகும். எக்ஸாம் சென்டரில் இதுவா அதுவா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இல்லாமல் கரெக்டாக அட்டன் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எதையுமே ஒமிட் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிங்க. ஒரு வருஷம் போனாலும் பரவாயில்ல, இப்போது இன்னையிலேருந்து ஃபர்ஸ்ட்டாக ஆரம்பிங்க. ரெண்டாவது விஷயம், எதுவுமே எனக்கு என்ன சொல்ல, நிறைய வீடியோஸ் பார்க்கும்போது நமக்கு இது தெரியும் அப்படின்னு சொல்லி ஸ்கிப் பண்ணாதீங்க. ஃபீல் ஃப்ரீ டு லேர்ன் இந்த மாதிரி வெப்சைட்லாம் இருக்கும்ல, இதெல்லாம் எத்தனை பேர் ஃபுல் வீடியோஸ் நம்ம பார்த்துருக்கோம்னு நினைக்கிங்க? கண்டிப்பாக நிறைய பேர் பார்த்துருக்கவே மாட்டோம். ஒரு 10 நிமிஷம் பார்ப்போம், 20 நிமிஷம் பார்ப்போம், அதுக்கப்புறம் பார்க்கவே மாட்டோம். ஏன்னா நமக்கு உட்காந்து பார்க்குறதுக்கு அது ரொம்ப போரிங்காக இருக்கும். அதே இது ஒரு குரூப்பில் யாரோ ஒருத்தர் ஒரு கொஷின் சொல்லி கொடுக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த குரூப்பில் நமக்கு ஆன்சர் பண்ணுற ஒருத்தன் அவன் எவ்வளோ எஃபோர்ட் போட்டிருந்தான், என்ன கொஷின் போட்டாலும் ஆன்சர் பண்ணுவான் அப்படிங்கிறத நம்ம யோசிக்கவே மாட்டோம். அவன்கிட்ட போயிட்டு நம்ம நீ எப்படி ப்ரிப்பேர் பண்ண, எப்படி ப்ரிப்பேர் பண்ணேன்னு கேட்டால் அவன் என்ன தான் சொல்லுவான். ஸோ எல்லாமே யூடியூப்பில் இருக்குது. மேக்ஸிமம் ஒரு 5 வெப்சைட்ஸ் எடுத்துக்கோங்க. ஏதோ ஒன்று மெரிஷைனாக இருக்கட்டும், ஃபீல் ஃப்ரீ டு லேர்னாக இருக்கட்டும், ஏதாவது ஒரு உங்களுக்கு பிடிச்ச ஒரு 3 யூடியூப் சேனல் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு கான்செப்டையுமே தெளிவாக பாருங்கள். நிறைய பேர் சொல்கிறது என்னென்னா, ஹிந்தியில் தான் இருக்குது எல்லாமே, ஹிந்தியை பற்றி எனக்கு என்ன தெரியும், அது ஒன்றுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி பேசாமல் அதை மியூட்டில் போட்டுருங்க. மியூட்டில் போட்டுட்டு அவன் என்ன பண்ணுறான் அப்படிங்கிறது மட்டும் பாருங்கள். நம்பர்ஸ்லாம் எதுவுமே ஹிந்தியில் வரப்போகிறது இல்லை. அவன் இது இதையும் மல்டிப்ளை பண்ணுவான், ஏதோ பண்ணுவான். நிறைய ஷார்ட்கட்ஸ் வந்து ஹிந்தி சேனலில் மட்டும்தான் சொல்லுவாங்க.
ஸோ ஹிந்தி சேனல்ஸ் நிறைய பாருங்கள். எவ்வளோ கவர் பண்ண முடியுமோ கவர் பண்ணுங்கள். குவான்ஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட்டு ஒரு 3 வீடியோ பாருங்கள். இந்த 3 வீடியோவில் நிறைய கவர் ஆகும். ஒரு 3 நாளைக்கு இந்த 3 வீடியோ முடிச்சிருங்க. இதுக்கப்புறம் ஒரு 200 கொஸ்டின்ஸ் ஒரே செட்டில் முடிங்க. ஒரு டைம் அண்ட் டிஸ்டன்ஸ் அப்படின்னா ஒரு 200 கொஸ்டின்ஸ் எடுத்துகிட்டு ஃபுல்லுத்தையும் சால்வ் பண்ணி பாருங்கள். ஒரு மேக்ஸிமம் ஒரு 75 to 100 question நம்மளாலே சால்வ் பண்ண முடியும். அதாவது டவுட் இல்லாமல் சால்வ் பண்ண முடியும் இந்த 3 வீடியோவை ஒழுங்காக பார்த்துருந்தா. இதுக்கப்புறம் ஒரு 100 கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை திருப்பி திருப்பி போட்டோம் அப்படின்னா கான்செப்ட் வந்து ரொம்ப கிளியர் ஆயிரும். இந்த 100 கொஷினை ஒரு 3 மந்த்ஸ் இருக்குல்ல, இந்த 6 மந்த்ஸ்ன்னு சொல்கிறோம்ல, அது வந்து 3 மந்த்ஸ் 3 மந்த்ஸாக பிரிச்சுக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட்டு 3 மந்த்ஸில் எல்லா கான்செப்ட்டுமே முடிச்சிடணும். குவான்ஸாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், ரீசனிங்காக இருக்கட்டும், பேசிக்ஸ்லேருந்து படிங்க. 3 மாதத்துக்கு இதுதான் ஷெடியூல் அப்படின்னு சொல்லி உங்களுக்குன்னு ஒரு ஷெடியூல் போட்டுக்கோங்க. இன்னொருத்தட்டு போய் இப்படி ஷெடியூல் போடு அப்படி ஷெடியூல் போடுங்கிறதுல எந்த யூஸுமே இல்லை. ஏன்னா நம்ம லைஃப் இன்னும் ஒரு வருஷம் போச்சு அப்படின்னா ஏன் நீ வேலைக்கு போகலாம் நம்மகிட்ட மட்டும்தான் கேட்க போகிறாங்க. இவன் சொல்லித்தரல, அவன் சொல்லித்தரல, கோச்சிங் இன்ஸ்டியூட் சொல்லித்தரல அப்படிங்கிறதுக்கான எக்ஸ்கியூஸ் இந்த இடத்துல இல்லவே இல்லை. ஏன்னா because நான் இது நம்மளுடைய லைஃப். ஸோ ஒரு 3 மாதம் கான்செப்ட் படிக்கிறதுக்காக யூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு 3 மாதம் அதை அவ்வளோத்தையுமே நல்லா சால்வ் பண்ணி பாருங்கள். நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணி சால்வ் பண்ணி பாருங்கள். இந்த ஆன்லைனில் உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இன்றைக்கி ஒரு 35 கொஷின் போட்ட மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு நாளைக்கு 35 கொஷின் பத்துமா? பத்தவே பத்தாது. குறைஞ்சது ஒரு 300 கொஷின்ஸாவது நீங்கள் சால்வ் பண்ணி பார்த்துருக்கணும். பார்த்தா தான் நம்ம ஒரு 6 மந்த்ஸில் நம்மளுடைய லெவல் நெக்ஸ்ட் லெவலுக்கு போவோம். ஈஸியாக எக்ஸாம் கிளியர் பண்ண முடியும். யூடியூப்பை தவிர ஒரு மிகப்பெரிய ட்ரெயினர் வேறு எதுவுமே இல்லை. ஸோ யூடியூப்பை கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிங்க அப்படின்னா 6 மந்த்ஸில் ஒரு எக்ஸாமை கண்டிப்பாக கிராக் பண்ணலாம்.
ஸோ ஃபைனலி என்ன தாண்டா நீ சொல்ல வர அப்படின்னு கேட்குறது புரியுது. வேறு ஒன்றும் இல்லை, ஃபர்ஸ்ட் நம்ம சொன்ன ஒரு 3 கேட்டகரி இருக்குல்ல, இந்த கேட்டகரியில் நம்மளும் ஒருத்தராக இருந்தால் அதுலேருந்து வெளியே வர ட்ரை பண்ணுவோம். ஸோ எவ்வளோ சீக்கிரம் அதுலேருந்து வெளியே வர்றோமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு வேலை கிடைக்கும். நமக்கான இடம் அது இல்லை. ஒரு குவிஸ் நடத்துகிறதோ ஒரு ட்ரெயினராக இருக்கிறதோ அது வந்து நமக்கான இடம் இல்லை. ஒரு 16K 50,000 வாங்கக்கூடிய சேலரி வாங்கக்கூடிய அளவுக்கு நம்ம ஒர்த்தான ஒரு ஆள். ஸோ அது வந்து நமக்கான இடம் இல்லை. அதை விட்டு சீக்கிரமே வெளியில் வருவோம். பிகினர்ஸ் என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த 3 கேட்டகரிக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதுக்கு முன்னக்கூட்டியே சீக்கிரமே வேலைக்கு போகணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுங்கள். யார்கிட்டையும் போய் எந்த ஹெல்ப்புன்னு கேட்டால் அது நம்ம தான் அசிங்கப்படணும். ஸோ எவ்வளோ ஆன்லைன்லேயே நம்ம கலெக்ட் பண்ண முடியுமோ அவ்வளோத்தையும் கலெக்ட் பண்ணி நமக்கான ஷெடியூல் நம்ம தான் ப்ரிப்பேர் பண்ணணும். அதுக்கான மெட்டீரியல் நம்ம தான் கலெக்ட் பண்ணணும். இன்னொருத்தர்கிட்ட போய் இதை என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அது நம்ம அசிங்கப்பட்டு தான் நிற்கணும். ஸோ நம்ம லைஃப் நம்ம மட்டுமே பார்த்துப்போம். நெக்ஸ்ட் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா ஹெல்த் இஷ்யூஸ். நம்ம படிக்கும் போது நிறைய பேர் சாப்பிட்றது வந்து அவாய்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதை வந்து நிறைய அவாய்ட் பண்ணாதீங்க. Because exam டைமில் ரொம்ப அஃபெக்ட் பண்ணும். அது மேபி 1 year 2 years கூட நம்ம என்ன சொல்ல வேலை வாங்காமல் இருக்கிறதுக்கு அதுவும் ஒரு முக்கிய காரணம்.
ஸோ இந்த 10 நிமிஷம் வீடியோ பார்த்ததுக்காக ரொம்ப ரொம்ப thanks. And description பாக்ஸில் லிங்க் இருக்கும், அதில் போய் மெட்டீரியல்லாம் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஏன்னாடா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் லிங்க்லாம் இருக்குன்னு பார்க்கிங்களா? ஒன்றும் இல்லைங்க, எல்லோரும் சொல்கிறாங்களேன்னு சொல்லி நானும் சொல்லலான்னு பார்த்தேன். சும்மா லூ like advance April fool. Thank you.